அத்தமக பேரழகி ஆழத்தின்னும் பேச்சழகி, என்னோட காதல சொல்ல ஓட பக்கம் காத்திருக்கேன். ஒத்த வீட்டு பூவழகி ஓர கண்ணு வீச்சழகி, என்னோட சேர்ந்து நில்லு ரோசா மாலை கோத்திருக்கேன். கண்ணாலும் கச்சேரி எப்பத்தான் வருமோ, அது கொண்டாடும் கொண்டாட்டம் ஒன்னத்தான் தருமோ. அடி செண்பக பூவே சந்தனம் பூச வரவா வரவா, இந்த செந்தமிழ் கவியும் சங்கத்தில் கவிதை தரவா தரவா. அடி செண்பக பூவே சந்தனம் பூச வரவா வரவா, இந்த செந்தமிழ் கவியும் சங்கத்தில் கவிதை தரவா தரவா. உன்னை காணாத நாளெல்லாம் கரிநாளு தானடி, கண்ணே நீ பாரடி. அத்த மக பேரழகி ஆழத்தின்னும் பேச்சழகி, என்னோட காதல சொல்ல ஓட பக்கம் காத்திருக்கேன். ஒத்த வீட்டு பூவழகி ஓர கண்ணு வீச்சழகி, என்னோட சேர்ந்து நில்லு ரோசா மாலை கோத்திருக்கேன். மூட்டுச்சந்து பார்வையாம் என் பார்வை இருக்குது, அந்த வழி நீயும் நின்னா எப்படி நான் திரும்புவேன். மூட்டுச்சந்து பார்வையாம் என் பார்வை இருக்குது, அந்த வழி நீயும் நின்னா எப்படி நான் திரும்புவேன். கோத்து வச்ச பூவிலும் உன் பொழப்பு சிரிக்குது, சொந்தம் கொல்ல நானும் வந்தா வாசம் வீசும் அரும்பது. ஒன்னா ரெண்ட வாசமுள்ள நான் உன்னோட பேச, மண்ணுக்குள்ள போற வரைக்கும் வாழத்தான் ஆசை. அட இன்னைக்கு வரைக்கும் வேறொரு பெண்ணை நெஞ்சில நினைச்சதில்லை. அடி செண்பகமே என்னோட மனசு நோக அடிப்பது நியாயமில்லை. அத்த மக பேரழகி ஆழத்தின்னும் பேச்சழகி, என்னோட காதல சொல்ல ஒரு ஓட பக்கம் காத்திருக்கேன். ஒத்த விட்டு பூவழகி, ஓர கண்ணு வீச்சழகி, என்னோட சேர்ந்து நில்லு, ரோசா மாலை கோத்திருக்கேன். தெற்கு தெரு ஓரமாம் காத்திருந்தேன் உனக்குன்னு, அங்கு தானே நீயும் வந்தா ஆசையோட நான் இருப்பேன். அக்க போரு ஏன் புள்ள நீ பிறந்த எனக்குன்னு, அடுத்தொரு ஜென்மம் வந்தா அப்ப கூட நான் இருப்பேன். கண்ணா மூச்சி வேணாம் புள்ள கல்யாண ஆசை, இந்த மாமன் தாலி கட்டி உன் கூட பேச. அடங்கொப்பங்கெட்ட மடக்கி இன்னைக்கு நான் பொண்ணு தான் கேட்டு வரேன். ஏன் செல்லமே சிரிக்கி உன்னைய மடக்கி மனசில பூட்ட போறேன். அச்சாரம் போட வந்த மானே, நான் உன்னோட சேரணும் சாமி கிட்ட வேண்டிக்கடி. சாமியோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதுமடி. என் தோள் மேல தாங்கி உன்னை அன்பாக பார்த்துக்குவேன். அதில் உருகும் சந்தோஷம் ஆயுள் தருமோ? அது நிச்சயம் நடக்கணும், நிம்மதி பொறக்கணும். அதுவா அதுவா. இந்த மல்லிகை கொடிக்கு பந்தல பிடிக்கும் பொதுவா பொதுவா. அத்தமக பேரழகி, ஆழத்தின்னும் பேச்சழகி, என்னோட காதல சொல்ல ஓட பக்கம் காத்திருக்கேன். ஒத்த வீட்டு பூவழகி, ஓர கண்ணு வீச்சழகி, என்னோட சேர்ந்து நில்லு, ரோசமலை கோத்திருக்கே.